seeman பொய்யா பேசிட்டு அலைகிறாரு.
இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து செலவு பண்ண தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு எல்லாமே சரியாயிடுச்சு, சென்னை வந்து ரொம்ப நவீனம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு seeman ஏதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா இல்ல இல்லன்னு மாத்தி மாத்தி அதை பேசினாரு.
டைரக்டர் உதயசங்கரோட dialogue எல்லாமே எல்லாமே ஸ்கிரீன் பிளேல இருந்து எல்லாமே அவர் பண்ணதுதான். சீமானுக்கும் அந்த dialogue க்கும் சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
இந்த கடனுக்கு பிறந்த மாதிரி பேசிட்டு கூடாது. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து நம்ம பேசாம இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னாலும் ஆஹ் பெரியவர்கள் சொல்லுவாங்க பாருங்க, அதான் மரம் தான் நிற்கணும்னு நினைச்சா கூட காற்று அதை விடுவதில்லை. அது போலதான் தொடர்ந்து நமக்கு வந்து அண்ணனை பத்தியே பேசுறதுக்கே வாய்ப்பை வந்து யார் ஏற்படுத்தி கொடுக்குறாங்கன்னா, அண்ணனை வந்து வெளியில யாருமே கொண்டு போய் சேர்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல, அவன் தான் வந்து நம்மளை பேச வச்சு கொண்டு போய் சேர்க்கிறான். பாதி அவன் சேர்த்துறான், மிச்சத்தை நம்மள மாதிரி ஆட்கள் கொண்டு போய் சேர்க்க வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பெய்டு மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்க தான் செய்கிறாங்க. இப்போ இன்னைக்கு என்னென்ன ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது? உறவு அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இன்னைக்கு பெரிய ட்ரெண்டிங் என்னன்னா, அண்ணன் வந்து கேப்டன் விஜயகாந்தோட இறுதி சடங்குல போய் கலந்துக்கிட்டு அங்கே வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அது என்ன சொன்னாங்கன்னா, dhavasi படத்தோட dialogue ரைட்டரு நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதை சொன்னதுலேருந்து மற்ற மேட்டரெல்லாம் விட்டானுங்க.
அதை பேசும்போது அது ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஆஹ்
இதை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறானுங்க. இந்த ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, அது எல்லாத்துலேயும் இதோ இதுதான் பெரிய ட்ரெண்டிங்காக போயிட்டு
என்ன சொல்றாங்க?
இது போலதான் அவர் seeman பொய்யா பேசிட்டு அலைகிறாரு.
இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து செலவு பண்ண தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு எல்லாமே சரியாயிடுச்சு, சென்னை வந்து ரொம்ப நவீனம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு seeman ஏதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா இல்ல இல்லன்னு மாத்தி மாத்தி அதை பேசினாரு.
இல்லை, அதை பத்தி பேசல, இதை சொல்லிட்டாராம். இது போல பல பொய்களை பேசிக்கிட்டு தான் seeman அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, seeman பேசி உருட்டிக்கிட்டு இருக்காரு. அது முற்றும் முழுதுமா அது சீமானோட இதே கிடையாது. டைரக்டர் உதயசங்கரோட dialogue எல்லாமே எல்லாமே ஸ்கிரீன் பிளேல இருந்து எல்லாமே அவர் பண்ணதுதான். சீமானுக்கும் அந்த dialogue க்கும் சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
இந்த கடனுக்கு பிறந்த மாதிரி பேசிட்டு கூடாது. நான் என்ன கேட்கிறேன், அதுல வந்து நன்றின்னு சொல்லி seeman இயக்குனர் seeman போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு எதுக்கு போட்டிருக்காங்க?
ஆமா
அதே போல ஒரு பதிவு இன்னைக்கு வந்து வந்திருக்குல்ல, அவர்கிட்டே வந்து ஒரு தம்பி ஒருத்தர் பேசுறாரு, அந்த இயக்குனரே சொல்றாருல்ல, இதை வந்து இயக்குனர் வாய்ப்புக்காக seeman இருந்தாரு, அதனால வந்து காட்ட முடியாது, அதனால வந்து நாங்க வந்து அதை பேரை போடல அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆமா, இல்ல அதான் ஒரு கண்டிப்பா ஆமா,
இளவரசு நடிகரும் இயக்குனருமான அவர் வந்து அவரும் சொல்றாரு.
நடிகர்
இப்ப இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்ப?
இப்ப என்ன பிரச்சனைனா, அது அண்ணன் சீமான் வாயிலிருந்து வந்துருச்சு, அதான் பிரச்சனை.
ஓ
இல்ல வேற யாரும் சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, சீமான் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துருச்சு.
ம்
அது வந்து இது போல பொய்யை சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருக்காரு.
அதனாலதான் வந்து சென்னை வந்து மலையில வந்து தச்சரிச்சிச்சு. அதனாலதான் வந்து ரோடு சரியில்லாம இருக்கு போற இடம்லாம்.
இப்ப நம்ம என்ன கேக்குறோம்னா, இவர் இதை சொன்னாரு, நீங்க நாலாயிரம் கோடிக்கு செலவு பண்ணணும்னு சொன்னீங்க. ஒரு ஆள் சொல்லுது எழுபது பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சுங்குது, ஒரு ஆள் சொல்லுது அறுபது பர்சன்டேஜ் வேலை முடிஞ்சிருச்சுங்குது, ஒரு ஆள் தொண்ணூறு பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுது, ஒரு ஆள் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுது.
அப்போ அது என்ன நடந்திருக்கும்னா, அந்த கமிஷன், அந்த லஞ்சம் வாங்குறாங்கல்ல, கமிஷன் வாங்கிறாங்கல்ல, அது ஒரு வேளை அது வாங்கியிருக்காங்களா இல்லையாங்கிறது வந்து பின்னாடி தெரியும்.
இப்ப இதை விட என்ன பொய் இருக்கு? ஆ.
வாங்காம எந்த வேலை நடக்கிறது இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும், பாக்குற எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தவங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு பேசன கொடுத்துருப்பாங்க, இன்னொருத்தவங்களுக்கு அறுபது விழுக்காடை கொடுத்துருப்பாங்க, இன்னொரு நாற்பது விழுக்காடை கொடுத்துருப்பாங்க. நீங்க வாங்கினதெல்லாம் போட்டு பேசிக்கிட்டு நம்ம இதில் தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஆஹ் ஏறக்குறைய ஒரு நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க இந்த வெண்ணாரை வந்து தூர் வர்றோம்னு.
ஆமா,
அது இன்னைய வரைக்கும் வாரலன்னு சொல்லி நான் தினந்தோறும் போட்டு வாரிக்கிட்டு இருக்கிறோம். அதை பத்தி பேசுறது யாராவது இதை பத்தி பேசுற ஆட்கள் எந்தெந்த ஊர்ல என்ன நடந்திருக்குன்னு நம்ம வந்து பேச தயாரா இருக்கிறோம்னு ஆதாரத்தோட.
ஏ அவங்க நாலாயிரம் கோடி செலவு பண்ணி எல்லாம் கட்டமைச்சுன்னு சொல்றாங்க. போய் பாருங்க, எல்லா காவையும் உடஞ்சு கிடக்கு.
இது வந்து வரலாறு தானே இது ஏற்கனவே இதோட.
இது கா காவா தோண்டி போட்டது மூடல, கட்டினது உடஞ்சு போச்சு, தண்ணி போறதுக்கு வழி இல்லை, எல்லாம் சேர்ந்துதான் அந்த வெள்ளை பேரிடர் வந்ததே காரணம். போய் வந்து துவாரங்களை பூரா அடைச்சிருச்சு. ஒண்ணு இவங்க தூர் நான் அதுதான் எல்லாரும் மக்கள் கேட்கறது என்னன்னா, ஒண்ணு இவங்க தூர் வாரினாங்களா இல்ல துவாரத்தை அடைச்சாங்களா அப்படிங்கிற கேள்வி மக்கள்கிட்ட வந்துருச்சு.
அப்பெல்லாம் ஒருவேளை இவங்க துவாரத்தை அடைச்சிக்கிட்டு இருந்தாங்களா அப்பெல்லாம்?
இப்ப ஒரு ஆள் சொல்லு, ஒரு அமைச்சர் சொல்றாரு, இல்ல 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 நாலாயிரம் கோடியில செலவு பண்ணல, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடியா செலவு பண்ண மிச்ச காசு இருக்கு அப்படிங்கிறாரு.
என்ன எனக்கு ஒரு கேள்வி கேட்கலுங்கண்ணே, அவங்கள்ட்ட கேட்டு சொல்லுங்கண்ணே. கல்யாண மண்டபத்தை இடிச்சது யாரு? விஜயகாந்தை இந்த நிலைமை கொண்டாந்தது யாரு?
ம்.
இதே கல்யாணம் இடிச்சிங்கல்ல, அந்த இடத்துலதான் இப்ப அவர் கல்லறை கட்ட போறாங்க தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா
வெக்கம் சூடு சொரணை எதுவுமே இருக்காதா? எதிர்கால திட்டங்கள்னு ஒண்ணு எதுவுமே இல்லாம தான் பேனா வைக்கிறேன். நீங்க பேனா வைக்கிறதா புரட்சிகரமான திட்டம் பேசுனீங்கல்ல, அதை உடைக்கிறேன்னு சொன்னது வந்து சீமான் மட்டும் தானே.
ஆமா ஆமா
அன்னைக்கும் சீமான் தானே வந்து விமர்சிச்சீங்க.
ஆமா
இன்னைக்கு கடல்ல வந்து கொண்டு போய் எல்லா தண்ணியும் நாங்க ஊத்துனாலும் அந்த கடலை வந்து கொப்பளிச்சு என் காரியம் மூஞ்சில துப்புது அப்படின்ற அர்த்தமா தானே பேசுறீங்க.
அப்படின்னு. ஆமா.
அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அடிமையா இருக்கலாம், அதுக்குன்னு வந்து ரொம்ப அடிமையெல்லாம் இருக்கக்கூடாது, கொத்தடிமையெல்லாம் இருக்கக்கூடாது.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நீங்க என்ன பேனாவே வைக்கல, அதுக்கு இது பண்ணல, அதை வைக்காததுக்கு முன்னாடியே கடல் உள்வாங்கல கொப்பளிக்குதுன்னு சொல்றீங்க. ஒருவேளை அந்த பேனா வச்சா இன்னும் அதிகமா கொப்பளிக்காதா? அது கொப்பளிக்குமா கொப்பளிக்காதா? நான் என்ன சொல்றேன், பேனாவே வைக்கலன்னு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த வட சென்னைன்னு ஒண்ணு ஒரு ஒண்ணு இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
இன்னைக்கு நாலஞ்சு நாளா அந்த செய்தி தான். இப்ப ஐயா கேப்டன் vijaykanth அவர்கள் இறந்ததுனால அந்த செய்தியை மறைச்சிட்டு இந்த செய்தி ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இப்ப அவங்களுக்கு என்ன, நீங்க என்ன செஞ்சீங்க? விஷவாயு தாக்கப்பட்டவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிஷன்லாம் இருக்காங்க, அதனால பாதிக்கப்பட்ட குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க, பெரியவங்கல இருந்து எல்லாருமே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன்ல இருக்காங்க. அங்க நிலத்தடி நீரை நோண்டுனா எண்ணெய் கசிவு வருதுங்கிறாங்க. இப்ப என்ன நடந்தது? இது அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா?
ஆனா இந்த இப்ப விவாதம் வந்து எதான இருக்கணும். இப்ப ஏற்கனவே சென்னை இந்த நிலைமையில இருக்குல்லன்னு, அதே போல தென் மாவட்டமும் இந்த நிலைமை ஆயிடுச்சுன்னு.
ம்
இப்ப அந்த விமான நிலையம் வைக்கிறான்றான், அது என்ன ஊருன்னா அது பரந்தூர்.
பரந்தூர் பரந்தூர்
பரந்தூர்ல இத்தனை கிராமத்தை அழிச்சிட்டு ஏன்டா விமான நிலையம், என்னடா காரணம்னு அதை பத்தி பேசுறேன்.
அதை பேசணும்.
ஏன்னா அப்படி இல்லைன்னா அடுத்து வந்து இங்க ஒவ்வொரு பகுதியிலுமே வந்து விவசாயிகள் போராடிட்டு இருக்கான்.
ஆமா,
தஞ்சாவூர் மாவட்டம் திருமண்டங்குடியில ஒரு வருஷத்துக்கு மேல, அதாவது முன்னூத்தி அறுபத்தி நாளைக்கு மேல போராடிட்டு இருக்கான்.
ஆஹ் போராடி இருக்காங்க.
நம்ம வந்து நூறாவது நாளே நம்ம வந்து போட்டிருக்கிறோம்.
போட்ட போட்டி.
அதுக்கு அடுத்து வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் அவங்க வந்து போராட்டம் பண்ணணுமோ அதையும் போட்டோம். இப்பயும் தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்குல்ல, அதை பத்தி பேசணும்.
ஆமா,
அதையும் பத்தி பேசுறது கிடையாது. இவங்க வீட்டுக்கு என்ன நடக்கணுமோ அதை பத்தி பேசாம பொழுது விடிஞ்சு பொழுது போனா சீமானே லவ் பண்ணிட்டு இருந்தா என்ன செய்யுது?
இல்ல அண்ணன் சொல்றது மாதிரி உங்களெல்லாம் விட அவங்க அவங்க தான் அதிகமா என்ன லவ் பண்றானுங்க அப்படின்னு அண்ணன் அடிக்கடி சொல்லுவாரு. விடிஞ்சா பொழுது போனா பொழுது போட்டா ஏதாவது ஒரு பதிவை போட்டுட்டு அவங்க இது பண்றான். இது என்னை பத்தி தொடர்ந்து கண்காணிக்கிறது அவனுங்க தான்டா, நீங்க எல்லாம் கூட அப்பப்பதான் என்னைய பாக்குறீங்க அப்படிங்கிறாருல.
அப்ப இது வந்து அவதூறு தானே முழுவதுமே. அது இல்லாம இது இதனால ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம் இருக்குதா?
எதை எங்க பேசுன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன இது என்ன காலகட்டம்? அவரு இறப்புல போய் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. நடந்ததானே சொல்லியிருக்காரு, என்ன பொய்யா சொல்லிட்டாரு.
ஆமா, அந்த இயக்குனரும் சொல்றாரு, ஏற்கனவே இவர் நண்பரும் சொல்றாரு.
அதை போய் ஆஹ் நண்பர்னு சொல்றாரு.
இதுல வந்து ஒரு புகழாரம் சொல்றது, நான் இந்த படத்துல இந்த வசனம் நான் பண்ணேன் அப்படின்னு ஒரு புகழாரம் சொல்றதுதான். இது வந்து பொய் சொல்லிட்டார் பொய் சொல்றாரு, எவன் என்ன பொய் சொல்றது?
இல்ல அவரு அவர் அது என்னன்னா ஒரு நாள் சொல்லணும்னா அவர் இந்த காலகட்டத்தில அவர் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல அவர் சொல்றாரு. வேற ஒண்ணும் தப்பா இல்ல. அவர் சொல்ல வேண்டிய கட்டாயம். அப்ப ஆஹ் நான் வந்து அண்ணன் ஆஹ் அண்ணனுக்கு அண்ணனுக்கு ஆஹ் அண்ணன் என்னன்னா அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு இந்த படத்துக்கு நான் பணியாற்றி இருக்கேங்கிறத சொல்றது ஒரு பெருமை தானே.
ஒரு புகழாரம் தானே. நான் வந்து இவங்க கூட பயணிச்சிருக்கிறேன். ஆமா ஆமா.
இதை சொல்றது இதை கூட நீ ஏத்துக்க மாட்டேங்கிற. இவங்களுக்கு ஒரே பிரச்சனை seeman, எதா இருந்தாலும் seeman seeman seeman.
இப்ப இது மூலியமா நம்ம ஒண்ணு சொல்லிக்குவோம்.
அவங்களுக்கு பிரச்சனையே அதுதான்.
இந்த பாரு, நாளைக்கெல்லாம் வந்து நான் வேற ஒரு செய்தியை போடணும், பொழுது விடிஞ்சு பொழுது போனா உன்னையே பத்தி பேசிட்டு இருக்க முடியாது என்ன. அதனால ஒரு ரெண்டு நாள் ஆச்சு எங்களுக்கு ஓய்வு கொடுங்க, அடுத்த செய்திகளை எடுத்து போடுவோம். அவதூறே பேசிக்கிட்டு அவதூறே பண்ணிட்டு இருக்காதீங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன்னா நீங்க அவதூறு பேசுறத ஆக்கப்பூர்வமான செயல்களை ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்யுங்க.
ஆஹ்
தென் மாவட்டங்கள்ல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பல பல கிராமங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கு. இன்னமும் தீவு போல, ஆமா, இன்னும் இன்ன வரைக்கும் தீவு போல நடந்து முடிஞ்சு பத்து நாளைக்கு மேல ஆயிடுச்சு.
அங்க seeman நேத்து ராத்திரி வரைக்கும் நான் அதை பத்தி பேசணும்ல,
இன்ன வரைக்கும் பல மக்கள் அவதிப்பட்டு இருக்காங்க சாப்பாடு இல்லாம. தீவு போல காட்சி அளிக்குது. அங்க போய் ஆக்கப்பூர்வமான செயல்களை இந்த ஓபிஎஸ்கள் செய்யணும்னு நான் தாழ்மையா கேட்டு கேட்டுக்கிறேன்.
அதுக்கு என்ன தாழ்மை என்ன?
ஆஹ் என்னன்னா இதை தேவையில்லாத இதை போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காம தேவை உள்ள ஆக்கப்பூர்வமான செயலை செய்யுங்கப்பா. அரசியல் பண்ண உங்களுக்கு வாய்ப்பு இந்த மாதிரி வாய்ப்புலாம் கிடைக்கலன்னா நான் என்ன சொல்றேன்னா, எங்கேயாவது போய் அந்த என்ன சொன்னாங்க, வேலை இல்லாத வெட்டி போய் எருமாட்டு கடையை போட்டு சிறப்பானா அந்த மாதிரி கதையா இருக்கு உனக்கு கதை.
ஆஹ்
உனக்கு கதை என்னன்னா உங்களுக்கு வேலை இல்லைன்னு வச்சுங்களேன், உடனே வாங்கடா உடனே அண்ணன் சீமான ரொம்ப இழுக்கிறாரு, உங்களுக்கு இதான் வேலை இருக்கு.
சரி.
ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்யுங்க. நீங்க கட்டின பாலம் இடிஞ்சு விழுந்துருச்சு. காமராஜர் கட்டினது எப்ப? அந்த பாலத்துல இப்ப போக வேண்டியதா இருக்கு தூத்துக்குடிக்கு.
ஆ ம் ம் ம்
தெரியுமா இல்லையா அந்த கதை? அது இவங்க கட்டின பாலம் விழுந்துருச்சு.
ம்
திராவிடர்கள் கட்டின, திராவிட ஆட்சியாளர்கள் கட்டின பாலம் அங்கே இடிஞ்சு விழுந்துருச்சு. ஐயா காமராஜர் கட்டினதுல இப்ப அந்த பாலத்துல தான் வாகனம் போயிட்டு இருக்கு. அப்ப அந்த
அதை குடிக்கிறத தவிர மற்ற எதுவுமே எங்க இதுல சரியா இல்லை சார். அதை பத்தி பேசுங்க. ஆ நன்றி, வணக்கம்.
நன்றி.